ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிமாண்டி காலனி டூ அப்படின்ற படத்தில் இந்தியன் டூல் நடித்த பிரியா பவானி சங்கர் நடிச்சிருந்தாங்க. ஸோ அதில் வந்து அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடச்சிருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மா இருக்காமல் சில விஷயங்கள் டவுன் கிரேட் பண்ணுறதுக்காக இந்தியன் டூவில் நீங்கள் நடித்தது வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர் தான், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் பார்த்துட்டு அந்த ட்ரோல் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்கப்படுது. ஆனால் பிரியா பவானி சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு வேர்ல்டு கிளாஸான ஒரு பதில் என்ன அப்படின்னா, டிமாண்டி காலனியில் உங்களுக்கு ஒரு ரோல் இருந்துச்சு, ஒரு ஹீரோயின் மாதிரி இருந்தீங்க. ஸோ கூட வந்து உங்களுக்கு ஒரு துணை இருந்தாங்க. ஸோ அது வந்து அப்படியே ட்ராவல் ஆச்சு. பட் இதில் வந்து அப்படி இல்லை, நீங்கள் கமல் சார் ரொமான்ஸ் பண்ணல அப்படின்னு நீங்கள் சப்போர்ட்டிங் கேரக்டராக பண்ண எப்படி இந்த படத்துக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னதுக்கு, எல்லா இதுலேயுமே நம்ம வந்து ஹீரோயின் வேணும், நான் அந்த ரோல் இருந்தால் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பண்ண முடியாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட். கமல் சார் மாதிரி ஒரு படங்கள் நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவர் நடிக்கிற படங்களில் மிகப்பெரிய ஒரு ட்ரீம், யாருக்குனாலும் அது இருக்கத்தான் செய்யும். அதுதான் எனக்கு வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால் அதில் நான் நினச்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட நான் வந்து இது பண்ணல. இந்தியன் த்ரீல கூட சங்கர் சார் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், இன்னும் எங்களை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா, இல்லை ஏதாவது சீன்ஸ் வைக்க முடியுமா எங்களை அப்படின்றதெல்லாம் வந்து நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து அவங்க வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஸோ வாழ்த்துக்கள் பிரியா பவானி சங்கர் அவர்களே அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக இங்கே வந்து பகிர்ந்துருக்கணும். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிர்ச்சி வீடியோ டக்குன்னு இன்னைக்கு காலைல நேற்றுல பார்த்தீங்கன்னா டபால்னு வந்து ஒரு வீடியோ வந்து வந்துருச்சு. ஸோ என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் ஒர்க் ஷாப் ஆக்சுவலாக அது வந்து திருவனந்தபுரத்துலேருந்து நடக்குது. ஸோ அதில் வந்து அப்ளிகேஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அதில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிலிம் டெக்னாலஜியை பற்றின ஒரு அப்டேட்டு. இது வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் நடக்குது. ஸோ அதற்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ என்ன அது நான் கூட ஏதோ ஒரு வேறு ஏதாவது இருக்கும், கமல் சார் வந்து சும்மா வீடியோ சும்மா போட மாட்டேன்னு நினச்சேன். பட் அதுலேயும் ஒரு ஆர்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இவர் வந்து குரல் கொடுத்துருக்காரு. அதுவும் ஒரு சின்ன கம்பெனி தான், அவங்கள ரொம்ப பெருசான ஆள்லாம் கிடையாது. கேரளாவில் ஃபிலிம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி வைஸ் இப்போ கொஞ்சம் நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்காங்க அப்படிங்கிறதுனால அதில் உங்களுக்கு இப்போ யாராவது தெரியணும் அப்படின்னா நீங்கள் போய் அங்கே ஒர்க் ஷாப்பில் கலந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அதற்கு பார்த்தீங்கன்னா அப்டேட்டு. ஸோ அதை யாரை யாருக்கிட்டேருந்து கொடுக்க முடியும், விதை போட்ட கமலஹாசன் அவர்கள் தான் வந்து வெளியிடணும் அந்த வீடியோ அப்படின்றதுனால அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது நல்லா இருந்தது. அடுத்து தக் லைஃப்பில் கமல் சார் வந்து ஒரு புது விதமான லென்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை கேட்ட நம்ம எல்லாருமே அவங்களுக்கு தெரியும். அதாவது ஷாருக் கான் அவர்கள், சல்மான் கான், அப்புறம் அமீர் கான் இவங்களாம் வந்து விசாரிச்சாங்கன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது தெலுங்கு டைரக்டர் ராஜமௌலி அவர்கள் அந்த லென்ஸை பற்றி விசாரிச்சிருக்காரு. கமல் சார் கிட்ட கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மகேஷ் பாபு அவரோட படங்கள் வந்து பண்ண போகிறாரு நம்ம ராஜமௌலி. அதில் எல்லா டாப் மோஸ்ட் நடிகர்கள், எல்லா ஃபீல்ட்லையும் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் நடிகர்களை கேஸ்ட் பண்ணணுன்றது வந்து அவருடைய எய்ம். அந்த மாதிரி வந்து பார்க்கும் பொழுது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாரையும் விக்ரமையும் வந்து கேஸ்ட் பண்ணலான்ற மாதிரி ஐடியாவில் இருக்காங்களாம். ஓகேங்களா? அதே மாதிரி மலையாளத்தில் நம்ம மோகன்லால் அவர்கள், தெலுங்கில் வந்து நாகார்ஜுனா அவர்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து ஜாம்பவான் இருக்கா அவங்கள வந்து கேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்காராம். அதற்காக அந்த லென்ஸை பற்றி விசாரிச்சிருக்காரு. நான் யோசிச்சேன் அப்போ தான், அப்போ கமல் சார் வந்து எல்லா வசூல் நாயகன்னு எவ்வளோ நூறு கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, ஆனால் ஒரு சின்ன விஷயம் இந்த இதுக்கு வரணும், இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னா அதற்கும் கமல் சார் தான் வந்து செக் பண்ணி இங்கே வந்து அனுப்ப வேண்டியிருக்கு. நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய டேரக்டர் ராஜமௌலி அப்படிங்கிறது. ரெண்டு ஆயிரம் கோடி வச்சிருக்காரு படம். அவரே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து என்ன லென்ஸ் எடுக்கிறாரு, என்ன பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க அந்த நிலைமை அப்படிங்கிறது கமல் சாருக்கு எவ்வளோ பெரிய வெற்றின்னு பார்த்துக்கோங்க. இது அதுக்கு தான் சொல்கிறேன், எல்லா இதுலேயும் அவர் வந்து எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறதுல இதன் மூலமாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். வெறும் டேரக்டர் மட்டும் கிடையாது. அதுதான் ராஜமௌலி அவர்களும் வந்து கமல் சாரை பார்த்து வியந்தது என்ன அப்படின்னா இவருடைய விஷனே வேற மாதிரி இருக்குது, எக்ஸ்ட்ராடனரியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ செம சரியான நியூஸு அப்படிங்கிறது தான். அடுத்து சங்கர் அவர்கள் இந்தியன் டூ வந்து ஒரு செட்பேக் வந்து அவர் கொடுத்துருக்குல்ல, கேம் சேஞ்சர்லேயும் வந்து ரீஷூட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசர் வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாராம் சங்கர் சார். எப்பா ரீஷூட்டே வேணாம், நீ இழுத்த வரைக்கும் போதும், எங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருங்க அந்த படத்தை அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசர் சைடில் வந்து பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சங்கர் சாருக்கு இந்தியன் டூ அப்படிங்கிறத அவர் ஒழுங்காக பண்ணாததுனால அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் அடுத்தடுத்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பாதிக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாகவே தெரியுது. ஸோ கேம் சேஞ்சருடைய ரிலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் தான் இருக்கிறது. ஸோ எப்போ ஆகும் அப்படிங்கிறது நமக்கு இது வரைக்கும் வந்து எந்த ஒரு நாலேஜும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு சங்கர் சார் வந்து அந்த படத்தை முடிச்சாதான் அடுத்து இந்தியன் த்ரீக்கே அவர் ஆரம்பிக்க முடியும் அப்படின்றதுனால என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அந்த படத்துடைய ஹீரோ ராம்சரண் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கார் அப்படின்றது தான் அப்டேட். ஓகேவா? அடுத்து நானி அவர்கள் கமல் சாரை பற்றி நாயகன் எனக்கு பைபிள் மாதிரி, நீங்கள் என்னதானு சொல்லுங்கள், நான் வந்து கமல் சாரை பற்றி பேசுவேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அதில் கல்கி கமல்ஹாசனை பற்றி ஒரு தகவல் பேசியிருந்தார். என்ன அப்படின்னா பார்ட் ஒன்னில் அவர் நான் கம்மியாக தான் பார்த்தேன், ஆனால் அதில் அவர் வந்து வேறு லெவலில் பண்ணிட்டார். பார்ட் டூவில் அவருடைய கான்ட்ரிபியூஷனில் எப்படி இந்த படத்தை நகர்த்த போகிறாங்க அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நானி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நானி அவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல் சார் அப்படியே, அதாவது ஒருத்தவங்களை வந்து நல்லா உள்வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய சில விஷயங்கள் வந்து நம்ம செய்வோம். அது வந்து நானிக்கிட்ட அதிகமாக கமல் சாரோடைய ரெஃபரன்ஸ் வந்து பார்க்க முடியும். நீங்கள் அவருடைய ஃபிலிம்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஹையஸ்ட் ஓவர்சீஸ் வந்து தக் லைஃப்னு சொல்கிறீங்க அறுபத்தி மூணு, இந்தியன் டூ வந்து அறுபத்தி ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அடுத்த லிஸ்ட்லலாம் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா லியோ வந்து அறுபது கோடியில் இருக்குது, கோட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு கோடி ரூபா, கங்குவா வந்து நாற்பத்தி மூணு கோடி ரூபா, ஓகேங்களா? அப்போ வேட்டையன்லாம் முப்பது கோடி கீழே தான் இருக்குது. ஓவர்சீஸ்லாம் அந்தளவுக்கு வந்து வேட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் ஆகவில்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஜெயிலர் எல்லாமே வந்து கம்மி தான். ஸோ தக் லைஃபுக்கு ஏன் அப்படின்னா அந்த மணிரத்னம், அப்புறம் வந்து நம்ம கமல் சார், இந்தியன் டூ ஏன்னா சங்கர் சார் மற்றும் நம்ம கமல் சார் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் தான் அவ்வளோ தூரம் வந்து ஒரு ஹைலைட் ஆகிருக்கு. ஓவர்சீஸ் பிஸ்னஸ் மார்க்கெட் வந்து கமல் சாருக்கு அந்த அளவுக்கு சும்மா கிரிட்டு கிரிட்டுன்னு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து மாரி செல்வராஜா கமல் ரசிகர்கள் போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோ என்னையா நீ ரஜினியை வந்து தூக்கி பிடிச்சிருக்க, ஆ கமல்ஹாசனையே வந்து நீ இப்போ ரொம்ப தாழ்த்தி பேசியிருக்க, அவர் படம் தான் ஓடுது, ஒரு படம் ஓட மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து நீ வந்து கை வீசினா நூறு நாள் ஓடுது, நாங்கள் வந்து கை நல்லா வீசினா அவார்டு கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுருந்தாரு. அதில் வந்து நீங்கள் ஏன் பாசிட்டிவாக பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து கேள்வியாக இருக்குது கமல் ரசிகர்கள்கிட்ட. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தாழ்த்திருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து புகழ்ந்து தான் பேசியிருக்காரு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கலைஞனுடைய படத்தை வந்து மக்கள் வந்து இது பண்ண மாட்டானுங்க. விக்கு வச்சு விக்கு மாட்டேனை வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையனா சொட்டையனா அவன் படத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றதற்கு ஒரு கேள்வி தான் அது. அது ஒரு ஆதங்கம் தான் வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்த்தீங்கன்னு தெரியல, நான் படம் பார்க்க முடியல, அதுதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்தநாள், அவருக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தார் நம்ம கமல் சார். இந்த மாதிரி நண்பர், என்னுடைய நண்பர், பட் நீங்கள் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப மிக வருத்தமான ஒரு விஷயம்தான். ஆனால் ஊரெல்லாம் ஒரு ஒன்று கூடி ஒரு மனிதனை இறந்த பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா வாழக்கூடிய ஒரு மனிதன்னா அது நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக வந்து போட்டிருந்தா ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி, நாசர் எல்லாம் வந்து கமல் சார் மீட் பண்ண போயிருந்தாங்க. அதுக்கு ஒன்று சில பேர் வந்து கைதி டூன்ட்டாங்க. பட் ஆக்சுவலாக அதுக்கு மீட்டிங் இல்லை. சவுத் இந்தியன் ஆக்டர்ஸ் இருக்காங்களா, அவங்களுடைய ஒரு பில்டிங் சம்மந்தமாக ஒரு ஒர்க் வந்து போகுது. ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கேட்கறதுக்காக ஆலோசனைக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. பட் கைதி டூலாம் வந்து இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்து பதினெட்டு வருஷம் வேட்டையாடு விளையாடு இன்னையோட. ஸோ இது சொல்லணுன்னா வேறு லெவலில் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். வேட்டையாடு விளையாடு அப்படிங்கிறது one of the best crime thriller, சரிங்களா? அதாவது ஒரு எல்ஜிபிடிக்யூன்னு இப்போ சொல்லிகிட்டு இருக்கவங்க அந்த டைம்லேயே கௌதம் மேனன் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக அதை வந்து கொண்டு வந்து அதில் ஒரு வில்லனை வந்து எடுத்துகிட்டு வந்து அவர் இப்போ நம்ம கூட இல்லை அப்படின்னாலும் வேட்டையாடு விளையாடு பார்ட் டூவே அவருடைய ஒரு அப்படி தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறப்ப அவங்க இறந்துட்டாங்க எப்படியும் அதுலேயும், பட் எடுத்துகிட்டு வர முடியாது, நிஜமாகவே இறந்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் அப்படி ஒரு படத்தை கண்டிப்பாக வந்து யாரும் எடுக்க முடியாது. ஏன்னா கமல் சார் அப்படி ஒரு இன்ட்ரோ, சரியா, அந்த கேட்டை இது பண்ணுறா அப்படின்னு மூடிட்டு வாடான்னு சொல்லிட்டு கண்ணை காட்டுறது இதெல்லாம் வந்து எவனும் அடுத்து யோசிக்கவே முடியாது கமல் சார் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரிலாம் வந்து இது ரொமான்ஸாக இருக்கட்டும், கமல் சார் அவ்வளோ சூப்பராக இருப்பார். வெதர் ரொமான்சிங் ஜோதிகாவாக இருக்கட்டும், வெதர் ரொமான்சிங் அவங்க இன்னொருத்தவங்க பேர் எனக்கு மறந்து போச்சு, அவங்களா இருக்கட்டும், பார்த்த நாள் முதலெல்லாம் உள்ளே போய் அவர் பேசுகிறப்ப அந்த இதெல்லாம் வந்து எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து எவனாலையும் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி சும்மா கேக் வாக் மாதிரி வந்து பண்ணிட்டு போவாப்பில். So one of the best movie ever made அப்படிங்கிறது தான். அதெல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ பதினெட்டு வருடங்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அடுத்து சிம்பு Thug Life ஷூட்டு அவருக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவர் தனியாக பேக்கில் வந்து உட்காந்துட்டு சும்மா வெறித்தனமாக ஒர்க் மோட் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தா அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா மீ மு க ஸ்டாலின் அவர்களை வந்து மீட் பண்ணி இந்த நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு வந்து இவர் வந்து போக முடியல. ஏன்னா ரஜினி அவர்கள் தான் வந்து போய் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணார், பேசினார். பட் கமல் சார் போக முடியல அப்படின்றதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போய் மீட் பண்ணி அவரை வந்து கௌரவித்தார் அப்படிங்கிறது தான். அவர் நாணயம் வந்து வழங்கப்பட்டது, கலைஞரோட நாணயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள்லாம் பார்த்தியா வீட்டிலே உட்காந்து நாணயம் வாங்கணும்டா, அவங்கள மாதிரி அங்கே மு க ஸ்டாலின்ட்ட போய் நாணயம் வாங்கக்கூடாதுன்னொடனே நான் ஒரு கேள்வி கேட்குறேன். மு க ஸ்டாலின் நான் போய் நாணயம் கொடுத்தாரு ரஜினிகாந்துக்கு? இல்லையே. அதில் இருக்க ஒரு போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ எம்பியோ போய் போய் கொடுத்தானுங்க ரஜினிகாந்துக்கு. ஆனால் கமல் சாருக்கு அவர் வர முடியல, ஏதோ ஒரு ஷூட்டிங்னால இந்த Thug Life வந்து போயிட்டு இருக்கிறதுனால அவரால் போக முடியல. அவர் வந்து மரியாதை நிமித்தமாக போய் இன்றைக்கி சந்திச்சிருக்காரு. ஸோ அதை நீங்கள் பாராட்ட தான் வேணும், சரியா? சரி, என்னதான் இருந்தாலும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஒன்றுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டார். பிஜேபி முதல்ல எதிர்த்திருந்தார், திமுக எதிர்த்தார். ஆனால் அந்த அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னோடனே திமுக இப்போ கூட்டணி மாதிரி வந்து போய் ஆரம்பிச்சார். ஆனால் ரஜினி அவர்கள் இங்கிட்டு ஒரு குத்து அங்கிட்டு ஒரு குத்து அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கார்ல, அப்போ நீங்களாம் பேசலாமா? இவராச்சும் ஓகே ஒரு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போகிறாரு, எங்களுக்கு வந்து மதவாத அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இக்னோர் பண்ணிடுறாரு கமல் சார். பட் ரஜினி அப்படி இல்லையே, இந்த சைடு வராப்புல அந்த சைடு வராப்புல அப்படிங்கிறப்ப தவறு யார் பக்கம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.